கா
லல்லுமா, இது வரைக்கும் உயிரெழுத்துக்கள் பார்த்தோம், மெய் எழுத்துக்கள் பார்த்தோம். இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள், ஓகேவா?
ஓகே.
கா கப்பல், ஞா நங்கூரம், சா சக்கரம், ஞா ஞமலி, டா டப்பா, நா பணம், தா தவளை, நா நரி, பா
கா கப்பல், யா அங்குடம், தா சக்கரம், ஞா யமலி, தா டப்பா, நா பணம், தா தவளை, லா நரி. கொடை நடியா?
ஆ
கொடை நடியா?
நரி.
நரி.
ஆமாம்.
கொடை நடியா?
ஆ, குள்ளநரி குள்ளநரி.
குள்ள நடி.
பா பந்து, மா பால் தான்.
பா பண்டு. அப்புறம் பாலா.
மா மலை, யா முயல், ரா ரயில்.
மா மலை, யா முயல், தா ரயில். அப்புறம் சைனா.
ஆமாம், ட்ரெயின். Very good.
Very குட்.
ல ல கோலம், வா வண்டி, லா மாட்டு வண்டி.
ல கோலம், வா வண்டி. அம்மா, இது என்ன வண்டி? மாட்டு வண்டி.
லா பழம், ல விளக்கு, ர பறவை, ந விமானம்.
லா பழம், ல விளக்கு, ட பறவை, ல பாப்பலா புறாவா?
ஆமாம், இது புறா, இது வந்து ஏரோப்ளேன், ஓகேவா?
ஓகே.